साथियों आज दुनिया में भारत के प्रति आकर्षण बढ़ा है लोग भारत को जानना चाहते हैं भारत को समझना चाहते हैं इसमें भारत के कल्चर का हमारी सॉफ्ट पावर का भी बड़ा रोल है तमिल लैंग्वेज और हेरिटेज துனியோ கோனை தோச்சே இது சரக்காரி நண்பர்களே இன்று உலகில் பாரதம் அனைவரையும் ஈர்க்கும் மையமாக மாறி இருக்கிறது மக்கள் பாரதம் பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறார்கள் புரிந்து கொள்ள விழைகிறார்கள் இதிலே பாரதத்தின் கலாச்சாரம் நம்முடைய மென் சக்திக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கின்றது தமிழ் மொழி மற்றும் மரபு உலகின் அனைத்து இடங்களுக்கும் சென்று சேர வேண்டும் இதற்காக அரசாங்கம் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது हो கபி கபி ஹெரான் के कुछ नेताओं की चिट्ठियां जब मेरे पास आती है कभी भी कोई नेता तमिल भाषी में सिग्नेचर नहीं करता है अरे तमिल का गौरव हो मैं सबसे कहूंगा कम से कम तमिल भाषा में अपनी सिग्नेचर तो करो वैंड न के தமிழ்நாட்டிலிருந்து சில தலைவர்கள் கடிதங்கள் எழுதுவதுண்டு மடல்கள் எழுதுவதுண்டு அந்த கடிதங்களிலே எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்னவென்றால் கடிதம் என்னமோ ஆங்கிலத்திலே இருக்கிறது ஆனால் கையெழுத்தும் ஆங்கிலத்திலேயே இருக்கிறது குறைந்தபட்சம் कैव तमें पड़कू नान व्यपु मैं मानता हूं कि ट्वेंटी सेंचुरी में इस ग्रेट ट्रेडिशन को हमें और आगे ले जाना है मुझे विश्वास है कि रामेश्वरम और की ये हमें ऐसे ही उर्जा देती தர்த்தி नई प्रेरणा பிரேரணா रहेगी நண்பர்களே இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் நாம் இந்த மகத்தான பாரம்பரியத்தை மேலும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதே என் உறுதியான கருத்து ராமேஸ்வரம் மற்றும் தமிழ்நாட்டின் இந்த மண் இன்று போல என்றும் தொடர்ந்து புதிய சக்தியை அளித்து வரும் புதிய உள்ளெழுச்சியை அளித்து வரும் என்பதில் எனக்கு எள்ளளவும் மையமில்லை